வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் இருபத்தி ஆறு, பசி வந்தால் பறக்கும் பத்து என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். இந்த பசி என்கின்ற ஒரு உணர்ச்சி மனிதர்களது அறிவையே செயல்பட விடாமல் தடுத்துவிடும். அது மட்டுமல்ல, ஔவையார் ஒரு பத்து விஷயங்களை பட்டியலிடுகிறார். பசி வந்தால் இந்த பத்தும் பறந்து போயிடும். முதல்ல என்ன பறக்குது? நம்முடைய மானம். ஏன்னா அந்த பசி துன்பம் எவரிடமும் கையேந்த வைத்து விடுகிறது. அப்போ மான உணர்ச்சி போயிடுது. இரண்டாவது பாருங்க, நல்ல குலம், நல்ல பெற்றோர்களுக்கு குழந்தையாக பிறந்திருந்தும் கூட அந்த பிறப்பினால் ஒரு நாணம் இருக்கும். உயர்குடியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே தவறு செய்வதற்கு ஒரு நாணம், ஒரு வெட்கம் இருக்கும் பாருங்க. அந்த வெட்க உணர்ச்சி பறந்து போயிடும். ஏன்னா பசி தகுதி இல்லாதவன்கிட்ட கூட போய் கையேந்த வைத்து விடும். அப்போ அந்த குல பிறப்பு போயிடுது. அதே போல் கல்வி, தான் படித்த அந்த கல்வியின் சிறப்பு போயிடுது. வன்மை, கொடுக்கிற குணம் எங்கேருந்து வரும்? அறிவு, யார் நல்லவர் கெட்டவர் அடையாளம் கண்டுகொள்ளுகின்ற அறிவு போயிடுது. ஏன்னா பசியில் மூளை வேலை செய்யாது. தானம் கொடுக்கிற பண்பு, தவம் செய்கிற குணம், உயர்வான அந்த இயல்பு குணம், கம்பீரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது முயற்சி. அது மட்டும் இல்லை, இயல்பாகவே ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் என்று சொல்வோம் அல்லவா, அந்த வாலிப பருவத்தில் ஆண்களுக்கு பெண்கள் மீதும் பெண்களுக்கு ஆண்கள் மீதும் வரக்கூடிய அந்த காமம், இனிமையான அழகிய பெண்களின் மேல் ஏற்படும் விருப்பம் கூட வராது. ஏன்னா வயிற்றுல பசி இருக்குது. ஆக இந்த பத்துமே பசி வந்தால் பறந்து போகும். அதனால தான் இந்த பசி என்கின்ற ஒன்று மனிதனை மனித நிலையிலிருந்தே கீழே வந்து தள்ளிடுது. வள்ளல் பெருமான் அந்த ஒரே காரணத்துக்காக தான் அந்த பசிப்பினி போக்குவதற்காக அணையா அடுப்பை ஏற்றி வைத்தார்.
இந்த காலத்தில் ஓரளவு பசி துன்பத்திலிருந்து மனிதர்கள் விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக தப்பித்து கொண்டோம்னு தான் சொல்லணும். ஆனால் பண்புகளை கோட்டை விடுறோம். அதுதான் இன்றைக்கு வந்து பெரிய ஆபத்தாக இருக்கிறது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.